அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, நம்ம நாட்டில் ஜனநாயகம் ஜனநாயகம் ஜனநாயக நாடு, ஜனநாயக ஆட்சி அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன ஜனநாயகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இன்னைக்கு. அதற்கு முன்னால ஆட்சி முறைகள் அது எத்தனை வகை இருக்குன்னு சொன்னா, மன்னராட்சி அப்படின்னு இருக்கு. அந்த மன்னராட்சியிலையும் பல வகை இருக்கு. மலிக் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில, சுல்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹலீஃபா அப்படிம்பாங்க, அமீர் அப்படிம்பாங்க. இந்த அமீருங்கிறது ஒரு சிறு பகுதியை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் தங்களை அமீர்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் அந்த அமீருங்கிற வார்த்தை பொதுவான வார்த்தை. அதாவது ஒரு குடும்பத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தின் அமீராக இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் 3 பேர் இருந்தால் அதில் ஒருவர் என்ன செய்யுங்க, அதாவது பயணம் போயிட்டு இருக்கீங்க, ஒரு 3 பேர் சேர்ந்து போறீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒருத்தரை நீங்கள் என்ன செய்யுங்க, அமீராக ஆக்கணும். 2 பேர் போனாலும் அதுல ஒருத்தர் அமீரா இருக்கணும். அப்படி ஒரு தலைமையை ஏற்படுத்தி தான் எந்த ஒரு செயலையும் செய்யணும், சரிங்களா? அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்போ 2 பேர்த்துல ஒருத்தர், 3 பேர்த்துல ஒருத்தர் ஆக அமீராக இருக்கலாம். அது ஒரு பொதுவான வார்த்தை. சுல்தான் அப்படிங்கிறது ஒரு சிறு பகுதியை ஆட்சி செய்யக்கூடியவர்கள். மலிக் அப்படிங்கிறவங்க பேரரசர்கள். அவங்க வந்து என்ன செய்வாங்க, பெரிய பகுதியில் நிலப்பரப்ப பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மொழியினர், இப்படி எல்லாத்தையும் ஆட்சி செய்யக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சுல்தான்ங்கிறவங்க கூட அவங்களுக்கு கீழே வருவாங்க. இவங்க பகுதியில் இவங்க சுதந்திரமாக ஆட்சி செய்தாலும் அந்த அரசர்களுக்கு, அதாவது பேரரசர்கள், மலிக் என்ற அந்த அரசர்களுக்கு என்ன செய்வாங்க, வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படி மன்னராட்சிங்கிறது. அந்த மன்னருங்கிறவங்க யாருன்னு கேட்டா அவங்க பாரம்பரியமா வாரிசு அடிப்படையில் வருவாங்க. அந்த நாடே அவங்களுக்கு சொந்தமானது, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நிலை தான் அரசர் அப்படிங்கிற ஒரு நிலை. அவங்க வந்து அவங்களுடைய சந்ததிகள் வரிசையாக ஆட்சிக்கு வருவாங்க, சரிங்களா? இப்போ இதுல ஹலீஃபா அப்படின்னு சொல்ற மாதிரியே நம்ம 4 ஹலீஃபாக்கள் இஸ்லாத்துல ஹலீஃபாக்கள். ஹலீஃபாக்குங்கிறது வந்து ஜனநாயக ஆட்சி. ஆனா அதுல ஒரு சின்ன வித்தியாசம்னா, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இந்த மாதிரியான ஜனநாயக ஆட்சி அது கிடையாது. அது எப்படின்னு கேட்டா, நாம எல்லாம் ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொருத்தரும் ஓட்டு போற மாதிரி அந்த மாதிரி இல்லை. மக்கள்லாம் சேர்ந்து ஒரு 4-5 பேரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 4-5 பேர் சேர்ந்து ஒருவர் என்ன செய்வாங்க, ஹலீஃபாவாக, அதாவது மக்களின் பிரதிநிதியாக, ஜனாதிபதியாக ஆக்குவாங்க. இப்ப நம்ம ஊர் நாட்டுல கூட ஜனாதிபதி என்ன செய்றாங்க, எல்லாரும் நம்மளாம் ஓட்டு போறது இல்லை, அந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அது. ஏன்னா அந்த ஹலீஃபாக்கள், அதாவது மக்களின் பிரதிநிதிகள்னு சில பேர் இருப்பாங்க ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும். அவங்க சேர்ந்து என்ன செய்வாங்க, ஒருவரை ஜனாதிபதியாக ஹலீஃபாவாக தேர்ந்தெடுப்பாங்க. கிட்டத்தட்ட அது இதே மாதிரி ஜனநாயகம் தான். ஆனா அது அனைத்து மக்கள் ஒவ்வொருத்தரும் ஓட்டு போறது, அந்தந்த குழுவினுடைய தலைவர்கள் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க, சரிங்களா? இப்போ நாம வந்து நம்முடைய நாட்டில் ஜனநாயக ஆட்சி அப்படிங்கிறோம். ஜனநாயகம்னாலே ஜனங்கள் தான் அந்த ஆட்சிக்கு நாயகர்கள், அதை அமைத்து கொடுப்பவர்கள் அப்படின்னு. அதாவது ஆட்சியா அதிகாரம் செய்கிறார்கள் அவர்களுக்கே நாயகர்கள் யாரு, ஜனங்கள் தான்.
அப்படின்னு சொல்லி தான் நம்மளை குளிப்பாட்டுவாங்க, ஓட்டு வாங்குவாங்க. ஆனா என்ன செய்ய மாட்டாங்க, நமக்கு எந்த அதிகாரமும் இருக்காது. நம்முடைய அவங்க வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க ஆடுற ஆட்டம் தான். என்ன அந்த ஆட்டம் அதிகமாகும் போது மக்கள் பொங்கி எழுந்து அது அந்த அரசாங்கத்துக்கு பெரிய பிரச்சனையாக வரும். சரிங்களா? அதுவும் இன்று உலகம் வந்து குளோபலாக ஆகிவிட்டது. அதாவது உலகமே ஒரு வட்டத்துக்குள் வந்து விட்டதுங்கும் போது பிற நாடுகள்லாம் அதில் தலையிடும், பல மாதிரி பிரச்சனைகள் வரும். எனவே தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்ன செய்யணும், அந்த மக்களுக்கு பிரச்சனை ஏற்படாதவாறு எல்லா மக்களையும் அனுசரித்து அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும். சரிங்களா? அப்பதான் அவங்களுடைய ஆட்சி நிலைக்கும். அது ஜனநாயக ஆட்சியில. இப்போ இஸ்லாத்தின்படி எந்த ஆட்சி நல்லது? அரசாட்சி நல்லதா, அல்லது ஜனநாயக அந்த ஆட்சி நல்லதா, அல்லது இராணுவ ஆட்சி நல்லதானா? இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் யாரு ஆட்சி செய்யறா, எந்த சிஸ்டத்துல ஆட்சி செய்யறாங்கிறது முக்கியம் கிடையாது. மன்னரும் ஆட்சி செய்யலாம், இந்த மாதிரி நாம் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களும் ஆட்சி, யாரு வேணாலும் ஆட்சி செய்யலாம். ஆனால் அந்த ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் யாரை இவர்கள் ஒரு தலைவராக தேர்ந்தெடுத்தா அவர் தலைவனாகவே இருக்கிறான். அந்த தலைவனுக்கு என்ன செய்யணும்? மக்கள் முழுமையாக கீழ்ப்படிந்து நடக்கணும். அது இஸ்லாத்துடைய சட்டம். அது ஒரு ஃபர்து மாதிரி. இவனுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது வரைக்கும் அவன் வந்து மக்களுக்கு நல்லாட்சி செய்யும் வரை, மக்கள் விரோத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி வந்து மட்டும் இல்லாம நடைமுறையிலேயே நல்ல விஷயங்கள் இல்லாம தீய விஷயங்களுக்கு அவன் துணை போறான் அப்படின்னு சொன்னா நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக்குறான், மக்களுக்கு மத்தியில என்ன செய்யறான், சண்டை மூட்டி விடுற பகைமையை ஏற்படுத்துறான், அதுல மக்களுக்கு மத்தியில வேறுபாடு பார்க்கறான், மக்களுக்கு மத்தியில பிரிவினையை ஏற்படுத்துறான் அப்படின்னு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சா அப்ப மக்கள் என்ன செய்யணும், அவனை எதிர்த்து கேட்கணும், எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறது இஸ்லாமிய வரையறை. சரிங்களா? இதுல ஆட்சி அதிகாரம் அப்படின்னு சொன்னா அதுல என்ன ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, ஆட்சி அப்படின்னு அரசு அப்படின்னு வரும்பொழுது அடுத்த ஸ்டெப் அவங்களுக்கு என்ன கடமையாகுதுன்னா நீதி பரிபாலனம். அரசனுக்கு ஒரு ஆட்சிக்கு ஒரு பிரதமராக இருக்கட்டும், அவன் அரசனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கிறார்களா இல்லையா, அப்போ அவங்களுக்கு அடுத்த ஒரு கடமை என்னன்னு கேட்டா, அவங்கள்ட்ட பார்க்கப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு, நீதி பரிபாலனம். அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன அல்லாஹ் தஆலா அவனது திருமறையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம்னா, நீங்கள் நேர்மையாக நீதியாக நடந்து கொள்ளுங்கள். சரிங்களா? மக்களுக்கு மத்தியில வேறுபாடு காண்பிக்காதீர்கள், மக்களுக்கு மத்தியில ஏற்றத்தாழ்வை பார்க்காதீர்கள், ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தாதீர்கள் அப்படிங்கிறதா. எல்லோருக்கும் நீதியாக நேர்மையாக நடக்கணும், விருப்பு வெறுப்பு இல்லாமல் என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு சாரார் மேல விருப்பு கொள்றது, ஒரு சாரார் மேல வெறுப்பு கொண்டு அவங்களுக்கு என்ன செய்யறது, பாதகமாக நடந்து கொள்வது, அவர்கள் என்ன செய்யறது, அடிமைப்படுத்துவது, அவர்களை கொடுமைப்படுத்துவது, இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, ஆட்சியாளர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இஸ்லாம் வந்து ஆட்சியாளர்களுக்கு என்ன செய்யுது, சொல்லுது. சரிங்களா? இப்போ இதை நம்ம விரிவா பார்க்கணும்னு சொன்னா, இதை நம்ம இஸ்லாம் எந்த அளவு சொல்லுது அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா திருமறையில என்ன விஷயங்கள்லாம் சொல்றான் அப்படின்னு சொன்னா, சூரத்தை நஹ்லுல, அதாவது 16:90, சூரா நம்பர் வந்து 16, ஆயத்து நம்பர் 90. அதுல வந்து அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அல்லாஹ் தஆலா உங்களை என்ன செய்றான்? நீதி செலுத்துவதன் மீதும் மக்களுக்கு உபகாரம் செலுத்துவதன் மீதும் உங்களை அல்லாஹு தாலா ஏவுகிறான். மற்றும் ஏழைகளுக்கு உதவி செய்வதையும் மேலும் வெறுக்கத்தக்க விஷயங்களை தடுப்பதை கொண்டும் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஏவுகிறான் அப்படின்னு சொன்னான். அப்போ ஒரு மூமின்கள் அடிப்படை நேரடியாக அல்லாஹ் சொல்றதுன்னா நேர்மையை நீதியை நீங்கள் கடைபிடியுங்கள் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து அதாவது சூரத்து நிசால 5வது வசனம் 8வது ஆயத்து, அதுல யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்தி, நீதி நிலைநாட்டுவதன் மீது நீங்கள் அல்லாஹ்விற்கு உறுதியான சாட்சியாளர்களாக இருங்கள். வலா யஜ்ரி மன்னக்கும் சனஆன கௌமின் அலா அல்லா தஅதிலு இஅ்திலு ஹு அக்ரபு லித்தக்வா. அதாவது அல்லாஹ் சொல்றான், அதாவது நீதி நிலைநாட்டுவதன் மீது நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விற்கு துணையாக இருங்கள். அல்லாஹ் அதைத்தான் விரும்புறான், அதுல நீங்க இருங்க. அது மட்டும் அல்லாம நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அந்த வெறுப்பு என்பது அவர்களுக்கு அநீதி செய்யக்கூடிய அளவுக்கு சென்று விட வேண்டாம். நீங்கள் வெறுக்கிறீங்கிற உங்களுடைய வெறுப்பு பெற்றிருக்காங்க, நீங்க அவங்களை வெறுக்கிறீங்கிறதுக்காக அவங்களுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, அநீதி செய்து விடக்கூடாது. அவர்களிடத்தில் நேர்மையாக நீதியாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ரசூல்லாட்ட ஒருத்தர் வர்றாரு. அதாவது அவர் என்ன செய்யறாரு, தன் மக்களுக்கு தன் மகன்ல ஒருத்தனுக்கு ஒரு சில விஷயங்களை கொடுக்குறாரு. கொடுக்கறதோடு மட்டுமல்லாம அவர் சொல்றாரு, நான் உனக்கு இதை கொடுத்தேன் அப்படிங்கிறத ரசூல்லா வச்சு நம்ம சாட்சியாக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகனையும் கூட்டிட்டு வர்றாரு. அப்ப ரசூல்லா சொல்றாரு, என் மகனுக்கு நான் இந்த மாதிரியான விஷயத்த நான் கொடுக்குறேன், அதுக்கு உங்களை நானும் சாட்சியாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூல்லா கேட்குறாங்க, இந்த மகனுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்களா, உங்களுக்கு எல்லா மகனுக்கும் இல்லை, இந்த மகனுக்கு மட்டும்தான்? தப்பு, அப்படி செய்யக்கூடாது, நீங்க எல்லோருக்கும் கொடுங்கள், சரிசமமாக கொடுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப என்னன்னு கேட்டா, ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள், ஒரு தந்தைக்கே அப்படின்னு சொன்னா ஒரு நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, எதை பகிர்ந்து கொடுத்தாலும் எல்லோருக்கும் அவருடைய உரிமையை என்ன செய்யணும், கொடுத்து அந்த நாட்டு குடிமக்களுக்கு அவர்களுக்கு ஒரு சாரா இருக்கணும். எல்லோருக்கும் அவர்களுக்குரிய உரிமைகளை அவன் செலுத்த வேண்டும். அது கல்வியாக இருக்கலாம், அது பொருளாதாரமாக இருக்கலாம், அதே மாதிரி சட்ட விஷயங்களாக இருக்கலாம். எல்லாத்துலையும் என்ன செய்யணும், எல்லோருக்கும் சமமாக இருக்கணும். இப்போ அந்த ஒரு தந்தைக்கும் தகப்பனுக்கும் இது சொல்றது யாருன்னா, அந்த மக்களுக்கு அரசராக மன்னனாக தலைவனாக இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புரியுதுங்களா? அப்போ இது ஜனநாயகமாக இருந்தால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அது என்ன ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதன் தலைவன் என்ன செய்யணும், நேர்மையானவனாக இருக்கணும். என்ன வகையில? ஒண்ணு நீதி பரிபாலனம், அவனுக்கு கீழே உள்ள அந்த நீதி பரிபாலனம்ங்கிறது சட்டம் ஒழுங்குறது சரியாக இருக்க வேண்டும், சமமாக இருக்க வேண்டும். ஆளுக்கு ஏற்ற செல்வ பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி, ஒரு இனத்தானுக்கு ஒரு நீதி, இன்னொரு இனத்தானுக்கு ஒரு நீதி அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அவன் மக்களால் வெறுக்கப்பட வேண்டிய விரட்டப்பட வேண்டிய ஆட்சியாளன். சரிங்களா? அதே நேரத்துல மக்களையும் என்ன செய்றாங்க, ரசூலா சொல்றாங்க, நீங்க வந்து அதாவது இன்னொரு இனத்தாருக்கு துன்பம் நேரும் பொழுது நீங்கள் அதை வந்து பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. அநீதி எங்க நடந்தாலும் அதை இன்னொரு சாரார் என்ன செய்யக்கூடாது, பார்த்து கொண்டு ரசித்துக் கொண்டு அவனுக்கு தானே நடக்குது, நமக்கு நடக்கலையே அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அநீதிக்கு துணை போகக்கூடாது அப்படின்னு அதாவது குடிமக்கள் என்ன செய்யணும், இருக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் வலியுறுத்துது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணை கூட்டிட்டு வராங்க. மக்சூம் இனத்தார் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கூட்டம், நல்ல ஒரு இனம், பிரபலமான ஒரு செல்வாக்கு படைத்த ஒரு இனம். அந்த இனத்துல ஒரு பெண்ணு திருடிடுறாங்க. அப்ப அதுக்கு ஒரு சஹாபி அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு ஆதரவா அவங்களுடைய சட்டத்துல சலுகை வழங்கும்படி ரசூல்லாட்ட சிபாரிசு பண்றாங்க. அப்போ அதாவது திருடுனா என்ன, கைவிட்டுதல் அப்படிங்கிறதா இஸ்லாமிய சட்டம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவருக்குரிய தண்டனையை வழங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு முன்கையை வெட்ட சொல்லிடுறாங்க திருடுதை குற்றத்திற்காக. அப்போ என்னன்னு கேட்டா, சட்டம் அது தண்டனையாக இருக்கட்டும் அல்லது வேற எந்த விஷயமாக இருக்கட்டும், அது என்ன செய்யணும், எல்லோருக்கும் குடிமக்கள் எல்லோருக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவர்கள் நல்ல ஆட்சியாளர்கள் இல்லை. ஏன்னா நீதி பரிபாலனத்திற்கும் ஆட்சியாளர்களுக்கும் கட்டாய தொடர்பு இருக்கு. அது சரியா நடக்குதான்னு ஆட்சியாளர்களாக பார்க்கணும். ஆனால் அந்த ஆட்சியாளர்களே அந்த அதற்கு எதிராக இருந்தார்கள்னா அவர்கள் என்ன செய்யணும், தூக்கி எறியணும். அவர்கள் நல்ல ஆட்சியாளர்கள் அல்ல. சரிங்களா? இப்ப நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லும் பொழுது இந்த விஷயங்களை சொல்லி, இங்கே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், தண்டனை அஞ்சிக் கொள்ளுங்கள். இப்போ மற்றவங்களுக்கு நம்ம அதை சொல்ல முடியுமா? அதை சொன்னா அவங்க ஏற்றுக்கோங்களான்னா, நமக்கு பொதுவான விஷயங்களை என்ன செய்யணும், அவர்கள் நீதியாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை தான் என்ன செய்யணும், மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நமக்கு சாதகமாக இருக்கிறாங்க அது போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு சில வசதி வாய்ப்புகள் அந்த ஆட்சியாளர்களாக கிடைக்குது அது போதும் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு சாதகமாக இருப்பவர்கள் இன்னொரு சாராருக்கு வெறுப்பு சாதகம் இல்லாமல் பாதகமாக அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாதவர்களா, நீதி வழங்காதவர்களுக்குன்னா அவங்க என்ன செய்வாங்க, நாளைக்கு நமக்கும் அவங்க என்ன செய்வாங்க, அப்படித்தான் இருப்பாங்க. ஏன்னா நம்மால அவங்களுக்கு நம்ம மூலமாக ஏதோ ஒரு விஷயம் எதிர்ப்பு ஏற்பட்டுச்சு அல்லது நம்ம மேல வெறுப்பு ஏற்பட்டுச்சுன்னா நமக்கும் அதே மாதிரி தான் அநீதியாக நடந்து கொள்வார்கள். எனவே ஒரு சாராருக்கு மட்டும் அவர்கள் அநீதியாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு நாம வந்து ஒதுங்கி இருக்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜிஹாத் இருக்கா இல்லையா, புனித போர். அந்த ஜிஹாதிலே சிறந்தது எதுன்னு சொன்னா, ஒரு அநியாயக்கார அரசன், ஆட்சியாளன், அவன் அநியாயக்காரனாக இருக்கும் பொழுது அவனது அநியாயத்தை எதிர்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நம்ம சொல்ல முடியாது விமர்சனம்னு, அந்த ஒரு வார்த்தை வந்து புனித போரிலே உயிர் இழப்பதை விட சிறந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஆட்சியாளனால அநியாயம் நடக்கிறது, அக்கிரமம் நடக்குதுன்னு சொன்னா என்ன செய்யணும், நாம குறைந்தபட்சம் அதை எதிர்க்கக்கூடிய வார்த்தைகளையாவது என்ன செய்யணும், நாம சொல்லணும், அதை எதிர்த்து சொல்லணும். சொல்லாம இருந்துடக்கூடாது. அவனுடைய அக்கிரமத்திற்கு பயந்து ஒதுங்கிடக்கூடாது. சரிங்களா? அது நமக்குத்தான் இல்லை, நம்மை சேர்ந்த சக மனிதர்கள் யாருக்கேனும், எந்த இனத்தாருக்கும், எந்த நிறத்தாருக்கும், எந்த மொழி உடையவருக்கும் அவன் அவன் அக்கிரமமாக அநியாயக்காரன் நடந்து கொண்டால் நாம் என்ன செய்யணும்? நாம் அதை எதிர்த்து பேச வேண்டும். அப்படி பேசினால் ஒரு புனித போரிலே ஒரு தன்னுடைய உயிரை இழந்ததற்கு நிகரான நன்மையை அல்லாஹு தஆலா உங்களுக்கு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் எப்படி வீணா போனார்கள், வழிகட்டு போனார்கள், அழிந்து போனார்கள் அப்படிங்கிறத பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வசதியானவங்களுக்கு செல்வந்தர்களுக்கு ஒரு மாதிரியான சட்டமும் தீர்ப்பும் நீதியும், வறியவர்களுக்கு ஒரு மாதிரியான நீதியும் அவர்கள் வழங்கினார்கள். எனவே அவ்வாறு செய்யாதீர்கள், நீங்கள் அழிந்து போவீர்கள், நீங்கள் சீரழிந்து போவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எச்சரிக்கை செய்கிறாங்க. எனவே சகோதர சகோதரிகளே, இன்று நாம நம்முடைய ஆட்சி அதிகாரங்களை வந்து ஜனநாயகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள். ஆனா அதுல வந்து ரொம்ப பல கோளாறு இருக்குது. எப்படி இருக்குன்னு சொன்னா, நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், அதுக்கப்புறம் அவர்களே சில நமக்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறார்கள். உண்மையிலே என்னன்னு கேட்டா ஜனநாயகம்னா நாம் தான் அந்த ஆட்சிக்கு எஜமானர்கள். ஆனா தேர்ந்தெடுக்கும் வரைத்தான் அப்படி தவிர தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு என்ன செய்றாங்க, அவர்கள் நமக்கு எஜமானர்களாக ஆகி விடுகிறார்கள். அப்படி ஆகி என்ன செய்றாங்க, அவருடைய மனம் போன போக்கில நடந்துக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை என்ன செய்யணும், நாம தூக்கி எறியணும். அவர்களுக்கு எதிராக நாம நிற்கணும். குறைந்தபட்சம் என்ன செய்யணும், எதிராக நாம அவர்களை அதற்கான வார்த்தைகளையாவது சொல்லணும், விமர்சனம் செய்யணும். அப்படி இருந்தா தான் நாம் நம்முடைய கடமையை செய்தவர்களாக ஆவோம். அப்படி கடமையை செய்யக்கூடிய வகையில தான் நமக்கு வந்து என்ன செய்யும், இந்த ஓட்டு எடுக்கக்கூடிய ஓட்டு போடக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்குது. அதை நாம சரியான முறையில பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா மக்களை பிளவுபடுத்தாதவர்களாக, மக்களுக்கு மத்தியிலே வெறுப்புணர்வை ஏற்படுத்தாதவர்களாக, மக்களுக்கு மத்தியிலே பிரிவினையை உண்டு பண்ணாதவர்களாக, மக்கள் எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான நீதியுடன் நேர்மையுடனும் நடந்து கொள்ளக்கூடிய ஆட்சியாளர்களை நமக்கு தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.